Parade stand at ease. எல்லாருக்கும் காலை வணக்கம். இங்கே மிஸ்டர் அழகர் செந்தில் வந்திருக்காங்க. நம்ம கமிஷனர் சாருடைய வந்து அஹ், அவருக்கு அவருடைய இன்ட்ரெஸ்ட் நம்ம எல்லா constables, men and women and officers எல்லாருக்கும் நல்ல ஹெல்த்து, மைண்டு எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். நல்ல அஹ், மனநிலையில் இருக்கணும். மனநிலை நல்லா இருந்தால் தான் உடல்நிலையும் நல்லா இருக்கும்னு வந்து அஹ், நம்ம கமிஷனர் அதை நம்புறதுனால அவர் மிஸ்டர் அழகர் செந்தில் சொல்லிட்டு அவர் வந்து இப்போ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் இந்த ச- இப்போ வந்து சம்மர் உடைய ஆன்செட் இப்போ இருக்குது. இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சம்மர் காலம் வந்து வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சது வந்து எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும், இந்த சன் ஸ்ட்ரோக்கு மற்றும் வந்து பாடியினுடைய வந்து ஃப்ளூயிட் லெவல் டீஹைட்ரேஷன் ஆகாமல் எப்படி வந்து நம்ம பாடியை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ கிளாஸை நடத்துவாங்க. அவர் கூட வந்து மற்ற அவருடைய அஹ், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க ரெண்டு பேர். அவங்க வந்து அவங்களும் உங்களுக்கு கிளாஸ் இனிஷியேட் பண்ணுவாங்க. இதன் மூலமாக நீங்கள் எல்லாரும் அது ப ப- பயனடையணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Okay, கிட்ட வச்சு பேசிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்காக சார் போரூர்லேருந்து காலைல எழுந்து வந்து இங்கே நம்மளுக்கு மன அழுத்தம், உணவு, நம்ம எல்லாத்தையும் எப்படி சுத்தம் பண்ணணும், நம்முடைய அபானங்களை எப்படி கழிவுகளை வெளியேற்றணும். வழக்கமாக நானும் சில நேரத்தில் உங்களுக்கு உணவை பற்றி சொல்லியிருப்பேன். அதோட அருமையாக டெரிஃபுல்லாக சொன்னார் சார். இவரை எனக்கு வந்து ஒரு எட்டு வருஷமாக தெரியும். டிராஃபிக்கில் எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவிலாம் இவர் செஞ்சுருக்காரு. யார் நீங்கள் கூட இவரை பார்த்தீங்க, நம்பர் வேணால் பர்சனலாக வாங்கி வச்சுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை ஆனாலும் எந்த நேரம் வேணாலும் எழுப்பி இவரை கேட்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, சவுத் இந்தியாவில் எங்கே மாட்டிக்கினாலும், சார் இந்த இடத்துல நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சில பிரச்சனை, நீங்கள் தப்பு பண்ணாத வரைக்கும் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னா எந்த நேரத்துலையும் உதவி பண்ணுவார். புரியுதுங்களா? சமூக ஆர்வலர், அட்வொகேட்டு, சமூக ஆர்வலரையும் தாண்டி வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனசு உள்ளவர். போலீஸுக்கு நிறைய உதவி செய்வார். அதே நேரம் இந்த போலீஸ் தப்பு பண்ணாலும் தட்டி கேட்பார், அதையும் செய்வார். ரெண்டு குணமும் உண்டு. மனிதனுக்கு குணம் வந்தது தானே, பாராட்டணும், தப்பு பண்ணும்போது தட்டி கேட்கணும். ஆனால் தண்டிக்க மாட்டார். அந்த ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அதுக்காக இவ்வளோ தூரம் வந்து அவங்க டீம், அட்வொகேட் மேடம், இவங்க தம்பிங்க எல்லாருக்குமே எங்களுடைய ஏஆர் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
Sir, I am Deepa. Sir, your fe- uh, your speech is very nice, sir. And uh, we are
உங்கள் இஷ்டம், என்ன
We can
நம்ம மொழியிலேயே பேசுவோம்.
பேசலாம் சொல்லுங்க.
we can follow all the all those things, sir. Uh, today day to day lives, uh, our நாங்கள் எங்களுடைய ஒர்க் ஸ்டைல் வந்து லைஃப் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார். ஸோ எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, டைம்ஸ் கிடைக்கும் போது நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்கள் லேர்ன் பண்ணியிருக்கோம். So we can follow that, sir.
So otherwise class class is okay தானே உங்களுக்கு?
Okay sir, nice.
Okay, thank you.
ஒரு கை தட்டுங்க.
It is very help for us, sir.
பேசக்கூடவா வராது, பேசக்கூடவா வராது.
Thank you, sir.
எவ்வளோ நேரம்.